சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசா எல்லையில் குவிந்த எகிப்திய டாங்கிகள், மாறுகிறதா போர், அணுசக்தி ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முயன்று வரும் பைடன் நிர்வாகமும் சவுதி அரேபியாவும் ராய்ட்டர்ஸ் தெரிவிப்பு, குடியிருப்புகளை தாக்கும் I D F படை, போரின் போக்கை மறந்த இஸ்ரேல், I D F துருப்புக்கள் பத்திற்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதை கண்டுபிடித்ததாக தெரிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் சமீப காலமாக மோசமடைந்து வரும் நிலையில் மேலும் இந்த உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு அடையாளமாக எகிப்து கூடுதல் இராணுவ டாங்கிகள் மற்றும் கவச வாகனங்கள் மற்றும் ஏராளமான துருப்புகளை வடகிழக்கு சினாயில் உள்ள காசாவுடனான தனது எல்லைக்கு அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனித உரிமைகளுக்கான சினாய் அறக்கட்டளை சினாயின் ஷேக் யுவைட் பகுதியில் வசிப்பவர்கள் காசாவுடனான எகிப்தின் எல்லையை நோக்கி பயணித்த இராணுவ டாங்கிகள் மற்றும் போர் உபகரணங்களுடன் கூடிய கவச வாகனங்களை கண்டதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவின் எல்லை நகரமான ரஃபா மீதான தாக்குதல்கள் தொடர்பாக எகிப்திற்கும் இஸ்ரேலுக்கும் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த இராணுவ ரீதியான நடவடிக்கை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுடன் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால சமாதான உடன்படிக்கை மேற்கொண்டு பாதுகாப்பான விடயங்களில் நெருக்கமாக இருக்கும் எகிப்தினை இஸ்ரேலின் ரஃபா மீதான தாக்குதல் கோபப்படுத்தியது எனலாம். ரஃபா எல்லை பகுதியினை இஸ்ரேல் கைப்பற்றியதன் விளைவாக காசாவிற்கான மனிதாபிமான உதவிகளுக்கான எல்லையின் எகிப்திய பக்கத்தினை மூடியது எகிப்திய அரசு. இதனால் காசாவிற்குள் உதவி பொருட்கள் அந்த கடவையின் ஊடாக செல்வது நிறுத்தப்பட்டது. இதனால் எல்லை கடவையினை மீண்டும் திறக்குமாறு இஸ்ரேல் கோரிக்கை விடுத்த போது அதனை எகிப்து மறுத்தது. இதனால் எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான ராஜதந்திர மோதல் பல நாட்களாக அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் பத்திரிகையின் தகவலின்படி எகிப்து இஸ்ரேலுடனான இருதரப்பு உறவினை குறைத்துக் கொள்வது பற்றி ஆலோசித்து வருவதாகவும் அவர்களின் தூதரை திரும்ப பெறுவதாகவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா தொடங்கிய வழக்கில் தற்போது எகிப்தும் இணைந்து கொள்வதாக தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் எகிப்து ரஃபா எல்லையில் தனது இராணுவத்தினை நிலை கொள்ள வைத்திருப்பது பாரிய அளவிலான யுத்த போக்கினை மாற்றும் என்று சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் ஆகியோர் ஒரு பரந்த இருதரப்பு ஒப்பந்தம் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் குறித்து விவாதிப்பதற்காக சந்தித்ததாக சவுதி அரசு நிறுவனம் இன்று தெரிவித்துள்ளது. சவுதி நகரமான தக்ரானில் நடந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்களின் வரைவின் அரை இறுதி பதிப்பை மதிப்பாய்வு செய்துள்ளதோடு அவை கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தினை நெருங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி இஸ்ரேலிய உறவுகளை இயல்பாக்குவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்கா நம்பும் ஒரு பரந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக வாஷிங்டனும் ரியாத்தும் அமெரிக்க பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மற்றும் பொதுமக்கள் அணுசக்தி உதவி பற்றி விவாதித்து வருகின்றன. சவுதி தலைவர் மற்றும் ஜனாதிபதி ஜோ பைடனின் உயர்மட்ட பாதுகாப்பு உதவியாளரும் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு இரு மாநில தீர்வை கொண்டு வருவதற்கான நம்பகமான பாதையை கண்டுபிடிப்பதன் அவசியம் மற்றும் காசாவில் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிரான போரை நிறுத்துதல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை உள்ளிடுவதை எளிதாக்குவது குறித்தும் விவாதித்தனர். பைடன் நிர்வாகமும் சவுதி அரேபியாவும் அணுசக்தி ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முயன்று வருவதாக ராய்ட்டர்ஸ் மேலும் தெரிவித்துள்ளது. சமீப காலமாக ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட மாட்டோம், ஆனால் தமது நாட்டிற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் அணு ஆயுத தயாரிப்பினை மேற்கொள்வதற்கு பின்வாங்க மாட்டோம் என ஈரான் மிரட்டல் விடுத்திருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் தற்போது அணு ஆயுத உற்பத்தியில் ஆர்வம் காட்டுவது குறிப்பிடத்தக்கது. காசா உள்ளிட்ட இருதரப்பு மற்றும் பிராந்திய விடயங்கள் மற்றும் பிராந்தியத்தில் நீடித்த அமைதி மற்றும் பாதுகாப்பை அடைவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க சல்லிவன் சவுதி அரேபியா மற்றும் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்வார் என்று வெள்ளை மாளிகை வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. மறுபுறம் யுத்த முனையில் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவு செயல்பட்டு வரும் தெற்கு காசாவின் ரஃபாவில் ஹமாஸுக்கு எதிரான சண்டை குறித்த அப்டேட்களை ராணுவம் தற்போது வழங்கியுள்ளது. ஹமாஸ் துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய பகுதியில் உள்ள தளங்களை அந்த பிரிவின் நானூற்றி ஓராவது கவசப்படை சோதனை செய்து வருவதாக ராணுவம் கூறுகிறது. பீரங்கி படைகள் இப்பகுதியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட பயங்கரவாத செயல்பாட்டாளர்களை கொன்றுள்ளன. மேலும் ரொக்கெட் ஏவுகணைகள் உட்பட சுமார் நூறு தளங்களை இடித்துள்ளன என்று ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. மேலும் துருப்புகள் பத்திற்கு மேற்பட்ட சுரங்கப்பாதை தண்டுகளையும் கண்டுபிடித்தன. இதற்கிடையில் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் கிவாட்டி காலாட்படை படைப்பிரிவு எண்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாத செயல்பாட்டாளர்களை கொன்றதாக ஐடிஎஃப் கூறுகிறது. கிவாட்டி துருப்புக்கள் கிழக்கு ரஃபாவில் நெட்வொர்க்குகளையும் அமைத்ததாக இராணுவம் மேலும் கூறுகிறது. இதேவேளை ஜவாலியா அகதிகள் முகாமில் உள்ள பொதுமக்களின் குடியிருப்பு தொகுதிகளையும் இஸ்ரேலிய இராணுவம் அழித்து வருகிறது என்று பலஸ்தீன குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இடம்பெயர்ந்தோருக்கான பள்ளிகள் மற்றும் தங்குமிடங்களும் குறிவைக்கப்படுகின்றன. கடந்த வாரத்தில் நடந்த தரைவழி தாக்குதலின் போது டசின் கணக்கான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் என்றும் அவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தெற்கு காசா நகரில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளுக்கு மத்தியில் எட்டு லட்சம் பலஸ்தீனியர்கள் ரஃபாவை விட்டு தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை தெரிவித்துள்ளது. மே ஆறாம் திகதி இஸ்ரேலிய படைகள் இப்பகுதியில் இராணுவ நடவடிக்கையை தொடங்கியதிலிருந்து எட்டு லட்சம் பேர் தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைவர் பிலிப் லசரினி எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் வைத்திருக்கும் சில உடைமைகளை விட்டுச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மெத்தைகள், கூடாரங்கள், சமையல் பாத்திரங்கள் மற்றும் அவர்கள் எடுத்து செல்லவோ அல்லது போக்குவரத்து செய்யவோ முடியாத அடிப்படை பொருட்கள் என்று அவர் கூறினார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் தமது தேவைகளுக்கான வேலையினை புதிதாக தொடங்க வேண்டும். நீர் விநியோகம் அல்லது போதுமான சுகாதாரம் இல்லாத பகுதிகளுக்கு மக்கள் தப்பியோடுகிறார்கள் என்று அவர் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.